செம்மொழி tamil மன்றம் முனைவர் கீதா தயாளன் அம்மா அவர்களை நம்முடைய சிறப்பு விருந்தினர் நம்முடைய அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக சிறப்பு செய்கிறார்.
என் ஆவி கலந்தவளே, என்னை வளர்ப்பவளே, என்னில் வளர்பவளே, உன்னை புகழ்வதற்காகவே உலகில் பிறப்பெடுத்தேன். சொல்லில் விளையாட சொல்லித் தந்தவளே, சொல்லில் உனது புகழ் சொல்ல வந்தேனே. அனைவருக்கும் வணக்கம். ஆன்றோர் சான்றோர் என் போன்றோர் அனைவருக்கும் என் சிரம் தாழ்ந்த வணக்கம். வாழ்த்து. ஒரே ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க, பத்தாதுங்க. அறமே பொருள் என்ன, அதன் வழி நடத்தால் அமைவதே இன்பமாய் படர்ந்திடுமே. அறமே பொருள் என்ன, அதன் வழி நடந்தால் அமைவதே இன்பமாய் படர்ந்திடுமே. மரம் எனப்படுவது அன்பின் வழியெனும் மகத்துவம் பண்பென தொடர்ந்திடுமே. புறமும் அகமும் இலையுற வாழ்ந்திட பொதுமைகள் கதவுகள் திறந்திடுமே. முறைகளை தொகுத்து முழுமையை செதுக்கிட முப்பாலால் மனம் சிறந்திடுமே. உள்ளுவதெல்லாம் உயர்வென கொண்டிடும் உலக மானுடம் தலைத்திடவே. கொள்ளுவதும் கொடுப்பதும் சமத்துவமாகி குவலயம் பொதுவென உழைத்திடவே. அள்ளி வழங்கிய இலக்கிய இலக்கணம் அனைத்தே மகிழ்ந்திட வருவாயே. அகில இந்திய தமிழ் சங்கம் வாழ்க வாழ்க வாழ்ந்திடவே. என்னுடைய வாழ்த்துக்கள். செம்மொழி tamil மன்றம், கீதா தயாளன்.
நன்றிம்மா.
எங்கள் கூட இருந்து மிக சிறப்பாக கடைசி வரைக்கும் அந்த tamilsangam த்தில் வந்து அவருடைய பங்கு இருந்தது. அதே போல் நம்மளுடைய ஒவ்வொரு நிகழ்வுக்கும் தலைமையேற்று கவியரங்கும் பாட்டரங்கும் பேச்சரங்கத்துக்கு தலைமை வகித்து சிறப்பாக நிகழ்ச்சியை கலந்து கொடுக்கும் கீதா தயாளன் அவர்களுக்கு அகில இந்திய tamilsangam மற்றும் யூனிகேட் கம்பெனி அறக்கட்டளை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக கவிஞர் பாமா ஆறுமுகம் அவர்களை வாழ்த்துரை வழங்க வருக வருக என வரவேற்கிறோம்.
சான்றோர்களே, ஆன்றோர்களே, அவையிலுள்ள அன்பு tamil நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நமது அகில இந்திய தமிழ்ச் சங்கத்துடைய நிறுவனரும் தலைவருமான கோவிந்தராஜ் அவர்களை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது, அவர் மிகவும் துடிப்பானவர். எதில் எந்த காரியத்தை எடுத்தாலும் அதை வந்து ஆர்வத்தோடும் அக்கறையோடும் பொறுப்போடும் செய்வதிலே வல்லவர் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. இதெல்லாம் இதற்கெல்லாம் அத்தாட்சியாகத்தான் இன்றைய நிகழ்வு சீரோடும் சிறப்போடும் நடந்து கொண்டிருக்கிறது. அவருடைய இலக்கிய துடிப்புக்கும் தன்னார்வத்திற்கும் ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இருபத்தி ஏழு பத்து அன்று இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஒரு சிறப்பான நிகழ்வினை கோவிந்தராஜ் அவர்கள் நடத்தி காட்டினார். அந்த நிகழ்விலே இதே போன்று பாட்டரங்கம், பேச்சரங்கம், கவியரங்கம் போன்ற ஐம்பெரும் விழாதான் அந்த விழாவும். அதற்கடுத்து மூன்று நாள் தான் இடைவெளி. மூன்றே நாளில் முப்பத் முப்பது பத்து தீ முப்பத்தொன்று பத்து தீபாவளி தினத்தன்று நூற்றி எட்டு முதியோர்களுக்கும், அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கும், ஆதரவற்ற முதியோர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் நூற்றி எட்டு பேருக்கு அந்த தீபாவளி திருநாளை கொண்டாடு கொண்டாடும் முகத்தான் அவர்களெல்லாம் வரவழைத்து மிகவும் அற்புதமான ஒரு நிகழ்ச்சியினை அவர்களுக்கு சேலை, ரவிக்கை, வேட்டி, துண்டு போன்றவற்றை இனிப்புடன் வழங்கி மிகவும் சிறப்பான ஒரு நிகழ்ச்சி நடத்தினார் என்று சொன்னால், அகில இந்திய தமிழ்ச் சங்கமானது இலக்கிய பணியை மட்டும் செய்யவில்லை, இப்படிப்பட்ட ஒரு நலத்திட்ட உதவிகளை செய்வதற்கும் அந்த சங்கத்தால் முடியும் என்பதை மிகவும் அழுத்தம் திருத்தமாக எடுத்து காட்டியவர் தான் நமது கோவிந்தராஜ். அது மட்டுமல்லாமல் கோவிந்தராஜ் அவர்களை அவர்களுக்கு இந்த ஒரு நல்ல தருணத்திலே ஒரு அருமையான வேண்டுகோளை விடுக்க விரும்புகின்றேன். ஐயா அவர்கள் முதல் முதலிலே வாழ்த்துரை வழங்கிய தமிழறிஞர் அவர்கள் ஒரு கருத்தினை தெரிவித்தார், ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். என்னவென்று சொன்னால், சென்னையிலே இருக்கக்கூடிய, சென்னையாக இருக்கட்டும் பல்வேறு நகரங்களிலே தமிழிலே முன்னுரிமை வழங்கி தகவல் பலகை, அதாவது பெயர் பலகை இல்லை என்பதையெல்லாம் தெரிவித்தார். அது வருத்தமாக இருக்கிறது என்று தெரிவித்தார். இல்லங்களிலே தமிழை பயன்படுத்த வேண்டும், அதிகமாக கையாள வேண்டும், ஆங்கில மொழி கலப்பில்லாமல் பேச வேண்டும் என்பதையெல்லாம் அழுத்தம் திருத்தமாக பேசினார். நமது அகில இந்திய தமிழ்ச் சங்கமானது பல்வேறு இலக்கிய அமைப்புகளின் தொடர்புடையது என்ற காரணத்தால் ஒரு சேலத்திலே ஒரு ஏதாவது ஒரு போராட்டம், உண்ணாவிரத போராட்டமோ ஒரு கோரிக்கை மனு கொடுக்கக்கூடிய ஒரு போராட்டமோ, அனைத்து தமிழ் இலக்கிய அமைப்புகளையும் ஒன்று திரட்டி ஒருங்கிணைத்து அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வினை, ஒரு போராட்டத்தை, உண்ணாவிரத போராட்டம், அறப்போராட்டத்தை, அறப்போராட்டத்தின் வாயிலாக அரசுக்கும் ஆட்சி அதிகாரிகளுக்கும் அந்த கருத்தினை தெரிவிக்கக்கூடிய ஒரு நிகழ்வினை நடத்தினால் சிறப்பாக இருக்கும் என்ற ஒரு கருத்தினை நான் ஐ அனை அதாவது கவிச்சிங்கம் அர்த்தநாரீஸ்வர வர்மா கலை இலக்கியத்தின் சா பேரவையின் சார்பிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். கோவிந்தராஜ் அவர்களை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது ஒரு சின்ன ஒரு கவிதை ஒன்று எழுதினேன். அதை வாசித்துவிட்டு என்னுடைய வாழ்த்துறைக்கு வாழ்த்துறை நிறைவு செல்ல விரும்புகின்றேன். அன்னை தமிழுக்கு அரும்பணி ஆற்றுகின்ற அன்னை தமிழுக்கு அரும்பணி ஆற்றுகின்ற ஆனைவாரி உள்ளிட்ட ஆன்றோரை வணங்குகின்றேன். இலக்கிய காதலால் இமயத்தை அழைத்து வந்த இலக்கிய காதலால் இமயத்தை அழைத்து வந்த ஈகை தமிழ் இளவலை இன்புறவே வாழ்த்துகின்றேன். ஈகை தமிழ் இளவலை இன்புறவே வாழ்த்துகின்றேன். உயிர் நிகர் தமிழுக்கு உயிர் நிகர் தமிழுக்கு உயர்விழா காண்பதற்கு உயிர் நிகர் தமிழுக்கு உயர்விழா காண்பதற்கு ஊக்கமொடு ஆக்கமொடு உறுதுணை புரிந்தோரை ஊக்கமொடு ஆக்கமொடு உறுதுணை புரிந்தோரை எண்ணம்போல் வாழ்கவென வளர்கவென எண்ணம்போல் வாழ்கவென வளர்கவென ஏற்றம் பெருகவென இனிதுறவே வாழ்த்துகிறேன். ஐம்பெரும் விழா அன்னை தமிழுக்கு திருவிழா. ஐம்பெரும் விழா அன்னை தமிழுக்கு திருவிழா. ஒழுக்கத்தின் மேன்மைக்கு உன்னத பெருவிழா. ஒழுக்கத்தின் மேன்மைக்கு உன்னத பெருவிழா. ஓயாத உழைப்புக்கு மாலையிடும் மணவிழா. ஓயாத உழைப்புக்கு மாலையிடும் மணவிழா. ஔவையின் ஆண்மையில் ஔவையின் ஆண்மையில் அரும்பணி ஆற்றுகின்ற ஔவையின் ஆண்மையில் அரும்பணி ஆற்றுகின்ற கொள்கை வேந்தன் கொள்கை வேந்தன் கோவிந்தராசு கோட்டையில் கொள்கை வேந்தன் கோவிந்தராசு கோட்டையில் குதூகலம் பிறக்கட்டும் குவளையம் சிறக்கட்டும் என்று வாழ்த்து கூறி அவருக்கு பயனாடை அணிவித்து என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் ஐயா. ஒரு சிறப்பான ஒரு உரையை ஆழ்த்திய பாமா ஆறுமுகம் ஐயா அவர்களுக்கு நன்றி. பாமா ஆறுமுகம் ஐயா அவர்கள் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் கோவிந்தராஜ் அண்ணா அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார். ஒரு பலத்த கைத்தட்டல்கள் வழங்கலாம்.
வெளியிட்டு தரம் தலைமை உரையாற்ற சேலம் மாநகராட்சி பொறியாளர் பொறியாளர் மு பழனிசாமி ஐயா அவர்களை களஞ்சியம் கலை இலக்கிய மன்றத்தின் தலைவரும் கௌரவ தலைவருமான அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இவரை பொறுத்த வரைக்கும் சேலத்தில் இன்றைக்கி இவ்வளோ நேரம் இருக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா அவரை பார்க்குறதுக்கு அஞ்சு நிமிஷம் ஒரு நிமிஷம் கூட போய் அங்கே ஆஃபீஸில் பார்க்க முடியாது. அவ்வளவு பிஸியான பர்சன். இன்றைக்கி நம்ம கூட முக்கிய இரண்டு நபர்கள் வராதனால அவர் முழுசாக இருக்கணும்னு சொல்லி நான் கேட்ட வேண்டுகோளுக்கு இணங்க இங்கே இருந்து விருதுகள் வழங்கி அனைத்து நிகழ்வுகளுக்கும் சிறப்பாக கடைசி வரைக்கும் இருக்க அவர் வந்து டைம் கொடுத்தது ரொம்ப அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சார்பாக அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா அவர்களை தலைமையுரையாற்ற கேட்டுக்கொள்கிறேன்.
மாலை பொழுதிலே பல்வேறு அலுவல்களை எல்லாம் விட்டுவிட்டு தமிழ்தான் எங்களுக்கு உயிர் மூச்சு என்று கொட்டும் மழையிலே காலையிலே எங்கும் வெளியே செல்ல வேண்டாம் என்று தமிழக அரசு பல்வேறு வழியிலே உங்களுக்கு அறிவுரைகள் வழங்கியிருந்தாலும் தமிழ் எங்களுக்கு உயிர் மூச்சு, தமிழுக்காக நாங்கள் வருவோம் என்று இங்கு வந்திருக்கின்ற அனைத்து உள்ளங்களையும் இந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று, களையாமல் கொஞ்சம் கூட யாரும் வெளியே போகாமல் இவ்வளோ சூழ்நிலை இங்கே உட்காந்துருக்கீங்க, அமர்ந்திருக்கிறீங்க. இது ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். இதே வந்து அகில இந்திய த தமிழ் சங்கத்துடைய கோரிக்கை வெற்றி பெற்று விட்டது. கல்வியாளர் கோவிந்தராஜ் அவர்களுடைய உயிர் அவருடைய முதல் கட்டமே வெற்றி அடைந்து விட்டது. அகிலமெல்லாம் இந்த தமிழை வளர்க்க வேண்டும் என்ற அந்த நல்லெண்ணம் நிறைவேறிவிட்டது என்று சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு அதிக நேரம் பேச வாய்ப்பில்லாத சூழல் இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே பல்வேறு அமைச்சர்கள் எல்லாம் பல்வேறு திட்டப்பணிகளிலே இருப்பதனால் உங்களுக்கு எல்லாம் தெரியும், பேரிடர் பேரிடர் மேலாண்மை காலம் இது. மழை வெள்ளங்கள் அதிகமாக சூழ்ந்துள்ள இந்த நேரத்திலே அந்தந்த மாவட்டத்தினுடைய பொறுப்புகளை அவர்களை நிர்ணயிக்க வேண்டிய நிலைப்பாடுகளே இருப்பதால் அவங்க வர முடியாத சூழல். மதியம் வரை வருவதாக இருந்தது. அதுக்காக தான் கொஞ்சம் காலதாமதம் பண்ணி எல்லாத்தையும் இருக்க வச்சோம். கண்டிப்பாக வந்து இந்த நிகழ்ச்சியில் அவங்க வந்து க கலந்துக்கலனாலும் அங்கேருந்து நமக்காக சில நல்ல அறிவுரைகள்லாம் வழங்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அடுத்த நிகழ்ச்சிக்கு அவங்களாம் வருவாங்கன்னு சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சியிலே இந்த கோவிந்தராஜ் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட் பீரியடு, யாராலையும் செய்ய முடியாத ஒரு நிகழ்ச்சி அடிக்கடி செய்கிறார். எப்படின்னா ஒரு வாரம் கூட இல்லை, அடுத்த அடுத்த ஒரு நிகழ்ச்சி, அடுத்தடுத்த நிகழ்ச்சி. ஓ எத்தனையோ தமிழ் சங்கங்கள் தமிழ்நாடு முழுசு இருந்தாலும் கூட இப்போ வந்து சேலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் அப்படின்னா தமிழ் சங்கம் இருக்குது. ஆனால் இந்த தமிழ் சங்கத்தில் இங்கே பல்வேறு நிகழ்ச்சிகள் நடப்பதில் கொஞ்சம் காலதாமதம் ஏதோ சூழ்நிலையினால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீடாக ஒரு ஒரு அதிகமான ஒரு முயற்சி எடுத்து தமிழர்கள் தமிழர்கள் எல்லாம் ஒன்று கூட்டணும், தமிழ் மொழியை வளர்க்கணுன்ற அந்த நல்லெண்ணம் அவருக்கு வந்திருக்குது. நான் கலைஞர் அறக்கட்டளையினுடைய நிறுவனராக இருக்கேன். நானும் தமிழுக்காக தான் இந்த சேலம் மாவட்டத்தில் தமிழுக்கான ஒரு நிகழ்ச்சி ஒரு அஞ்சு வருடமாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த இந்த ஆண்டு ஜனவரி இருபத்தாறு நேரு கலையரங்கத்தில் ஒரு நிறைய காலையில் காலை பத்து மணிலேருந்து இரவு ஒன்பது மணி வரையும் ஒரு நிகழ்ச்சி இருக்குது. அதுக்கெல்லாம் அழைப்பு உங்களுக்கு பத்திரிகையிலையும் வரும். எல்லாருக்கும் பத்திரிகை செய்தி செய்தி வழியாக வெளியிட போகிறோம். ஆகவே தமிழை வளர்ப்பதற்காக நானும் ஒரு பகுதியில் இருந்தேன். அவரும் என்னை கூப்பிட்டு தமிழுக்காக வாங்கினார். நானும் வந்துட்டேன். இங்கே என்னை கௌரவ தலைவராகவும் அறிமுகப்படுத்தி என்னை வந்து என்னை அறிவிப்பு கொடுத்து என்னை வந்து வள இது எனக்கு வந்து ஒரு பாராட்டியும் கொடுத்துருக்காரு போன போன நிகழ்ச்சியில். ஆகவே தமிழுக்காக எங்கே வேணாலும் வர தயார்னு சொல்லிட்டேன் அவர்கிட்ட. பல்வேறு அலுவல்கள் வேலைகள் நிமித்தமாக இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமையில் எனக்காக தான் இந்த நிகழ்ச்சியெல்லாம் தள்ளி தள்ளி போடுறார். மற்ற நாள்கள்லாம் பார்த்தா பல்வேறு பணிகள் இருக்கிறவங்களாம் வர முடியாத சூழ்நிலையில் ஞாயிற்றுக்கிழமை வச்சுருக்கோம். இன்று காலத்தின் சூழ்நிலை வந்து கொஞ்சம் பேரிடர் காலம், மழைக்காலம் இருந்தாலும் பரவாயில்ல. இந்த நிகழ்ச்சிக்கு சார் வந்து பார்த்திங்கன்னா வேளாண் பல்கலைக்கழகம் துணை, அதாவது முனைவர் வந்து பல்வேறு பணிகள் சென்னையில் இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு இதுக்கு வந்து வரேன்னு சொல்லி உறுதி கொடுத்துட்டாரு. போன நிகழ்ச்சியில் வர முடியல. அண்ணன் வந்து இந்த தமிழுக்காக இவ்வளோ ஒரு எல்லா பணிகளையும் விட்டுட்டு வந்திருக்கு. நான் வந்து இந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சார்பாக பாராட்டை தெரிவித்து, அடுத்ததாக மோகன் சார் அவரும் வந்து இன்னைக்கு பல்வேறு பணிகள் இருக்குது, இருந்தாலும் அதை விட்டுட்டு இன்னைக்கு வந்துட்டார். ஆகவே இப்போ வந்திருக்கிறவங்களுக்கெல்லாம் நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா, தமிழுக்காக இப்படி வந்து ஒரு இந்த நிகழ்ச்சியை வந்து நடத்தணும். நம்ம த சேலம் மாவட்டம் இதில் முதன்மையான மாவட்டமாக வரணுங்கிறது எங்களுடைய ஆவல். பல்வேறு மாவட்டங்களும் இருந்து வந்திருக்கீங்க, எல்லாரும் வந்திருக்காங்க, அறிஞர்கள் சான்றோர்கள்லாம். இருந்தாலும் சேலத்தில் கொஞ்சம் தமிழ் வளர்ச்சி கம்மியாக இருந்தது. இது கோ நண்பர் கோ கோவிந்தராஜ் அவர்களுடைய அந்த முயற்சி உலகமென்றும் இந்த தமிழை வளர்ப்பதற்கான ஒரு நல்ல முடிவு. ஆகவே நீங்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு நல்க வேண்டும். தமிழை பற்றி நான் சொல்ல வேண்டாம், அறிஞர்கள் நிறையா சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்து இருக்கக்கூடிய நம்ம சிறப்பு விருந்தினர்களுக்கு, சிறப்பு அழைப்பாளர்களுக்கெல்லாம் நான் வழி வழிவிடுகிறேன் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சி நிகழ்ச்சிக்கு வாய்ப்பளித்து எனக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
செயற்பொறியாளர் பொறியாளர் பழனிசாமி ஐயா அவர்களுக்கு நம்முடைய அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது. ஐயா அவர்களை சந்திக்க வேண்டும் என்றால் ஒரு வார காலத்திற்கு முன்னதாக அப்பாயின்மெண்ட் வாங்கணும். ஆனால் அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த மனிதர் காலை முதல் மாலை வரை நம்முடைய அரங்கத்தில் வீற்றிருந்து நம்மை பெருமைப்படுத்தியது சிறப்பு வாய்ந்த நிகழ்வாக உள்ளது.
அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் கௌரவ தலைவராக பொறியாளர் மு பழனிசாமி ஐயா அவர்களுக்கு அடையாள அட்டை வழங்குகிறோம்.
வாழ்த்துரை நல்க வருகை புரியுமாறு கோவை வேளாண் பல்கலைக்கழகம் மேனாள் துணைவேந்தர் முனைவர் பி முருகேச பூபதி ஐயா அவர்களை பணிவோடு வேண்டுகிறேன்.
அன்பார்ந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மற்றும் யூனிக் அகாடமி அறக்கட்டளையினுடைய தலைவர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய கோவிந்தராஜன் அவர்களே, இங்கே என்னோட இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றுள்ள என்னுடைய அருமை நண்பர், அதாவது செயற்பொறியாளர் முனை பொறியாளர் பழனிசாமி அவர்களே, முன்னாள் காவல்துறை கண்காணிப்பாளர் மோகன் அவர்களே, என்னுடைய நண்பர் ஓட்டக்ஸ் இளங்கோ அவர்களே, தொழிலதிபர் வடிவேலு அவர்களே மற்றும் சீனி சந்திரசேகரன் அவர்களே, சிட்டிபாபு அவர்களே, லட்சுமணகுமார் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றுள்ள அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை பணிவன்போடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இது ஆக்சுவலி யூனிக் அவர் கோவிந்தராஜன் அவர்களை முதல் முதலில் சில நிகழ்ச்சியிலே நான் கலந்து கொண்டு அவருடன் வந்தேன். ஆனால் இது போன்ற ஒரு இது திறமையான இங்கே அதாவது இங்கே சிவில் சர்வீஸ் மற்ற எல்லா யூனிக்லேயும் இவர் ஒரு எக்ஸாம் இதெல்லாம் பண்ணிக்கிறது ட்ரெயின் பண்ணுறாருங்கிறத எனக்கு இப்போ பின்னாடி தான் தெரிஞ்சது. உண்மையிலே அதை பார்த்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. என்ன காரணம்னா, நாங்கள் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் நாங்கள் வந்து எங்கள் மாணவர்களுக்கு தேர்ட் இயர்லேருந்தே நாங்கள் கோச் பண்ணுறோம் சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷனுக்கு exclusively for I A S, I P S, I R S, then I E S, அண்ணா அத்தனை இது இதுக்கும் அனுப்புகிறோம். அதை விட ஐஎஃப்எஸ், அதாவது இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸில் எங்கள் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் இருநூறு பேருக்கு மேலே உல இந்திய அளவில் இருக்கிறாங்க. நான் வந்து சென்ற ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி அஸ்ஸாம் போயிருந்தேன். அங்கே பார்த்தா எங்களுடைய மாணவர் ஆனந்த்னு ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர் வந்து என்னை பார்க்குறாரு. இது மாதிரி எங்கள் பல்கலைக்கழகத்தில் தான் இவ்வளோ பேர் இருக்கான்னு பார்த்தேன். ஆனால் இவர் வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி இந்த மாதிரிலாம் ட்ரெயின் பண்ணுறதை பார்த்து ஒரு இருபதாயிரத்துக்கு மேற்பட்டவர்களுக்கு பணியெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காருன்னு நினைக்கும் பொழுது மிகவும் ஒரு பாராட்டுக்குரியவர் என்ன தெரியுது. அதே மாதிரி இந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கம் அப்படின்னு சொல்லி இது ஒன்று ஏற்படுத்தியிருக்காருன்னு பார்க்கும் பொழுது, நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு அமெரிக்காவில் ஃபிலடெல்ஃபியா என்ற ஒரு கண்ணில் இன் இன்டர்நேஷ்னல் சாயில் சயின்ஸ் கன்வென்ஷன், அதாவது எங்களுக்கு நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை, நான் வந்து மண்ணியல் துறையில் பேராசிரியர். எங்களுடைய ஆராய்ச்சி கட்டுரைகளில் நாங்கள்லாம் வந்து உலக அளவில் எல்லாரும் மீட் பண்ணுவோம். அதில் நாங்கள் போய் மீட் பண்ணும் பொழுது அங்கே ஃபிலடெல்ஃபியாவில் போய் அமெரிக்காவில் போகும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய சுந்தரி அதெல்லாமே நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க என்னை வந்து அங்கே tamilsangam ஒன்று இருக்குது ஃபிலடெல்ஃபியாவில், அதில் வந்து ரொம்ப பெருமையாக ரொம்ப நடத்தாங்க. நாங்கள் ஒரு ஒரு ஏழு எட்டு பேர் நம்ம கோயம்புத்தூர்லேருந்து போயிருந்தோம். எங்களை வந்து உண்மையிலே அங்கே வச்சு அந்த tamilsanggaத்தில் ஒரு பாராட்டெல்லாம் நடத்தி எல்லாம் பாடினாங்க. அப்போ தான் பாடினேன், உலக அளவில் எல்லா ஊர்லேயுமே tamilsangam இருக்குது, ஆனால் இவர் வந்து அகில இந்திய தமிழ்ச் சங்கம்னு வச்சுருக்காரு. உண்மையிலே நீங்கள் என்ன பண்ணால் உலக அளவில் ஒரு tamilsanggaத்தை எல்லாத்தையும் இணைத்து கொண்டுகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு உண்மையிலே ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை நடத்தினார். போன நிகழ்ச்சிக்கு என்னை கூப்பிட்டுருந்தார். அப்போ வந்து அன்னைக்கு அதே நேரத்தில் ஆக்சுவலாக விவசாயிகள் போகிற இது நடந்தது, மாநாடு ஒன்று. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐயாயிரம் பேர்ட்ட விவசாயிகள் கலந்து கொண்டாங்க. அந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு வந்துடலான்னு பார்த்தேன். ஆனால் வர முடியறதுக்கு நேரம் இல்லை. அவர்கிட்ட நான் மன்னிப்பே கேட்டுக்கிட்டேன், தயவு செஞ்சு என்னால் ம அந்த உங்கள் நிகழ்ச்சியை கிடக்கல, அடுத்த நிகழ்ச்சி கண்டிப்பாக நான் வரேன்னு சொல்லியிருந்தேன். உண்மையிலே இன்னொரு நிகழ்ச்சி எனக்கு இருக்குது. இருந்தாலும் வந்து இந்த நிகழ்ச்சியும் இவருடைய இதெல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு இங்கே இந்த இடத்த விட்டு போக மனசு இல்லை. இல்லைன்னா நான் வந்து ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு நான் வர்றதாக அந்த நிகழ்ச்சிக்கு நான் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். பட் ஆனால் அவருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிட்டேன், sorry I could not come to next function, நீயே இருக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தேன். உண்மையிலே நான் இங்கே கலந்து கொண்ட மகிழ்ச்சி எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. உன்னுடைய பணி ரொம்ப சிறக்கணும், நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. எல்லாரும் அவரை வாழ்த்துனீங்க. அவர்களோட உங்களோட சேர்ந்து நானும் அவருடைய வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. ஐயா பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர் வேளாண் பல்கலைக்கழக துணைவேந்தராக இருந்தார். உண்மையிலே வந்து துணைவேந்தராக இருக்கும்போது இப்போ ஐயா வந்து என்ன அவருக்கு நிறைய அவரை எனக்கு நிறைய தெரியும், என்ன அவருக்கு தெரியாது. காரணம் என்னென்னா, சேலத்தின் சிங்கம் வீரபாண்டியார் அவரோட கூட அவர் முழுக்க எல்லா இதுவுமே இவர் தான் அந்த பணியை பார்த்துக்கிட்டாரு. இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுவதும் இவரை தெரியாத, ஐயாவை தெரியாதவங்க யாருமே இல்லை. பல பேரை அவரை வந்து உருவாக்கியிருக்கார். அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் படித்தவங்க தான் ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் ஐஏஎஸ் ஆவாங்க. ஏன்னா அக்ரியில் இருக்கிற சிலபஸும் ஐஏஎஸ்ல இருக்கிற சிலபஸும் ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட் ஈக்குவலாக இருக்கும். அந்த மாதிரி இப்போ வந்து எல்லாருமே வரக்கூடிய நிலை வந்துருச்சு. நான் டெல்லியில் வந்து ரெண்டாயிரத்தில் ஐஏஎஸ் கோச்சிங் பண்ணிட்டு வந்துட்டு தான் நான் யூனிக் அகாடமி நான் ஆரம்பித்தேன். என்கிட்ட வந்து படித்து இருபத்தஞ்சாயிரம் பேருக்கு மேலே பல்வேறு துறைகளில் இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் பணியாற்றிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீச்சர்ஸ் மட்டும் பன்னெண்டாயிரம் பேர் இருக்காங்க, ஆறாயிரம் பேர் ஹெச்எம் ஏஹெச்எம் இருக்காங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே இருக்காங்க. எஸ்ஐ இரநூத்தி ஐம்பத்தாறு பேர் இருக்காங்க, ஐம்பது பேருக்கு மேலே டிஎஸ்பி இருக்காங்க. இது மட்டும் இல்லாத ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் சேர்ந்தவங்க இருபத்தஞ்சு பேர் என் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. இந்த மாதிரி கல்வித்துறையில் வந்து நான் தொண்ணூற்றி நாலுலேருந்து முப்பது ஆண்டு காலகட்டமாக நான் வந்து பணியாற்றிருக்கேன். நான் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் டியூஷன் எடுக்க ஆரம்பித்து, அதுக்கு அடுத்தது நான் பிஎஸ்சி மேக்ஸ் படிக்கும்போது நான் வந்து ஒரு இன்ஸ்டியூட்டில் ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன். நாலு இன்ஸ்டியூட்டில் ஒர்க் பண்ணி பிஎஸ்சி முடித்து வெளியே வந்தவுடனே நான் ஒரு இன்ஸ்டியூட் ஆரம்பித்து எம்எஸ்சி படிச்சுக்கிட்டு ஏழு வாதியர் வச்சு நான் ரன் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து தொண்ணூற்றி ஒம்போதில் பதினெட்டு பேருக்கு ஏஇக்கு நான் கிளாஸ் எடுத்தேன். Maths M one M two M three maths எல்லாமே பிஇக்கு எடுப்பேன். அதில் வந்து ஏஇ எக்ஸாமுக்கு எடுக்கிறப்ப பதினெட்டு பேரில் பதிமூணு பேர் ஏஇ பாஸ் பண்ணாங்க. அவங்க தான் டியூஷன் யார் வேணாலும் பண்ணுறாங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லப்போ நான் வந்து அதுக்கு நான் தயாராகணும், ஒரு இன்ஸ்டியூட் நடத்தணும்னு சொல்லி நான் டெல்லி போயிட்டு நான் ஐஏஎஸ் கோச்சிங் ஒரு வருஷம் படிச்சுட்டு வந்து தான் யூனிக் அகாடமி நான் ஆரம்பித்தேன். தமிழ்நாடு முழுவதும் பதினஞ்சு பிரான்ச் நான் வச்சுருந்தேன். இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு பதி பதினெட்டு அந்த டைமிங்கு பிறகு நாங்கள் வந்து சேலம் மட்டும் பண்ணிட்டோம். ஏன்னா இன்றைக்கி வந்து டெக்னாலஜி நிறைய வந்துருச்சு. அது மட்டும் இல்லை, ஒரு பத்து வருஷமாக அரசாங்க இதில் வந்து பெருசாக வந்து போஸ்டிங் போடல. ரெண்டாயிரத்தி மூணு டு இன்றைக்கி இருபத்தி மூணு வரைக்கும் டெட்டு டிஆர்பி பத்து வருஷமாக போஸ்டிங் போடல. இப்போ தான் இந்த கவர்மெண்ட் வந்து அதுக்கான முயற்சி எடுத்து ஒரு கால்ஃபர் வச்சுருக்காங்க. ஸோ இனிமேல் சிறப்பாக இருக்கும். அதுபோல் நான் முப்பது வருஷமாக கல்வித்துறையில் மிக அதாவது முடியாது, என்னால் ஜாதகத்திலேயே வேலை இல்லைன்னு சொல்லி வந்தவங்க பல பேர் இன்னைக்கு கவர்மெண்ட் வேலையில் இருக்காங்க. விதியை மதியால் வெல்லால்னு சொல்லி பல பேருக்கு உருவாக்கியிருக்கேன். என்கிட்ட படித்தவங்க பல பேர் வேலைக்கு போய் ரிட்டையர்ட் ஆகியிருக்காங்க. என்கிட்ட ஒர்க் பண்ணவங்களும் பல பேர் ரிட்டையர்டாக இருக்கவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. நான் எப்பயுமே வந்து அதிகமாக வயதானவங்க கூட நான் வந்து பழகுவேன், அவங்ககிட்ட இருந்த அனுபவத்தையும் அதிகமாக படித்தவங்களை கூட பழகுவேன், அவங்ககிட்ட இருந்த அறிவையும் நான் எடுத்துக்குவேன். சின்ன வயசுலேருந்தே நான் பதினாறு வயசில் வந்து நான் பிஎஸ்சி மேக்ஸ் டிசி பிரகாரம் பதினேழரை நான் வந்து பதினாறு வயசுலேயே பிஎஸ்சி நான் படிக்க ஆரம்பித்தேன். பதினாறுலேருந்தே நான் வந்து இந்த மாதிரி மாணவர்களுக்கு கிளாஸ் எடுக்க ஆரம்பித்ததுனால தான் ஒவ்வொரு மாணவனும் எப்படி இருக்காங்க, பேரண்ட்ஸ் எப்படி இருக்காங்க, அவங்க தாத்தா எப்படி இருக்காங்க, பையன் ஏன் இப்படி படிக்கிறான், டுட்டோரியலில் தான் ஃபஸ்ட்டு நான் ஆரம்பிக்க ஆரம்பிச்சு கிளாஸ் எடுக்க ஆரம்பித்தேன். ஏன் ஃபெயிலியர் ஆகுறான்றதெல்லாம் பார்த்து எல்லாருக்கும் பிரெயின் ஒன்று தான், நாம் பயன்படுத்துகிற விதத்தில் தான் நம்மளுடைய செயல்களும் வெற்றிகளும் இருக்குது அப்படின்றத ப்ரூவ் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந் எந்த இடத்துலையும் என் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்க, நான் எப்போ இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் முன்னாடி பழகுன மாதிரி தான் இன்றைக்கி நான் பழகுவேன். எல்லாத்தையுமே என்ன சொல்லுவேன், எளிமையாக இருக்கணும், சாதாரணமாக இருக்கணும் அப்படின்றதான் சொல்லுவேன். அது போல் வந்து நம்ம இந்த தமிழ் இயக்கம் நான் எடுக்கிறதுக்கு காரணமே என்னென்னா, நம்ம தமிழ்நாடு இன்னைக்கு எப்படி போயிட்டுருக்கு, தமிழ் எப்படி போயிட்டுருக்குன்றது எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம எல்லாருமே வந்து தமிழை மறந்துட்டு பிற மொழிகளுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கோம். ஆங்கிலத்தை பெருசாக நினைக்கிறோம், ஹிந்தியை பெருசாக நினைக்கிறோம், எல்லாமே கற்றுக்கலாம், ஹிந்தி கற்றுக்கலாம், ஆங்கிலீஷ் கற்றுக்கலாம். ஆனால் தமிழ் அப்படின்றத நம்ம வந்து நம்ம ஊரில் தமிழில் தான் பேசணும். நான் உண்மையிலேயே நீங்கள் யார் நினைச்சாலும் சரி, நீங்கள் என்கிட்ட இங்கிலீஷில் பேசுனாங்கன்னா நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்கன்னு கேட்பேன். தமிழ்நாடு, அப்போ தமிழில் பேசுங்க. நீங்கள் வேறு ஏதாவது ஸ்டேட்டாக இருந்தால் இங்கிலீஷில் பேசலாம்ல, ஏன் நம்ம மொழியை வந்து நீங்கள் எதாவது நினைக்கிறீங்க, இங்கிலீஷில் பேச பெருசாக நினைக்கிறீங்க? பேசலாம். இங்கிலீஷ் வந்து நம்ம அதர் ஸ்டேட்டில் இருக்கவங்களுக்கு மற்றவங்க கிட்ட கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு பல மொழிகளை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை போல் ஐயாலாம் பல பேர்த்த உருவாக்கியிருக்காரு. அவர் வந்து தமிழ் மீது வந்து எங்கள் மாதிரி இயக்கத்தில் வர்றப்போ தான் அவர் சொல்கிறாரு, நான் வந்து பணிபுரிந்த காலத்தில் அதெல்லாம் நான் மிஸ் பண்ணிட்டேன்னு அவர் மனப்பூர்வமாக சொல்லியிருக்காரு. அவருடைய இதில் வந்து மன்னிப்புலாம் கேட்கும் போது எனக்கு ரொம்ப இதாக இருந்தது. ஏன்னா ஐயா கிட்ட மன்னிப்பு அப்படின்ற வார்த்தை நம்ம வந்து இது சாதாரண விஷயம் இல்லை, நான் வர முடியலேன்றதுக்கு. அப்போ என்னன்னா இந்த இடத்துல இருக்கணுன்ற எந்த அளவு அவருக்கு வந்து ஆர்வம் இருந்திருக்கும் அப்படின்றத அதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதை தான் நான் எடுத்துக்கிட்டேன். உண்மையிலேயே வந்து அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் நிகழ்வு தொடர்ந்து ஐயால வந்து எங்களுக்கு பக்கபலமாக இருக்கணும். எல்லாரும் சேர்ந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ஒரு பெரிய இயக்கத்தையும் பெரிய நம்ம தமிழோட சரித்திரம், நம்ம வந்து சரித்திரம் படைக்கணும்ன்றதுக்காக தான் இந்த இயக்கத்தை நான் உருவாக்கியிருக்கேன். ஐயா சொன்ன போல நான் வந்து அகில இந்திய தமிழ்ச் சங்கம், அதே போல உலக அகில உலக தமிழ்ச் சங்கம் என்ற பே ரெண்டு பேர்ல நான் பதிவு பண்றதுக்கு மூன்று வருஷமா நான் வந்து அதுக்கான முயற்சி எடுத்தோம். அதுல வந்து அகில இந்திய தமிழ்ச் சங்கம்ன்ற பேர் தான் எங்களுக்கு கிடைச்சது. நான் வந்து உல அகில உலக தமிழ்ச் சங்கன்றதுக்கும் இன்னும் ப்ராசஸில் இருக்கு. அது இப்படி சொன்னாலும் கண்டிப்பா அதையும் நாங்கள் கொண்டு வந்துருவோம். ஏன்னா உலகளவுக்கு அனைத்து தமிழர்களையும் ஒன்றிணைத்து இங்க வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களும் உலகம் முழுவதும் என்னுடைய எண்ணம் என்னன்னா, நம்ம வந்து இங்கிலீஷ் மொழியை வந்து எப்படி எப்படி நம்ம எடுத்துக்கிறோமோ அந்த மாதிரி தமிழ் பழமையானது, தொன்மையானது. நம்ம தமிழை வந்து மற்றவங்க எல்லாருமே படிக்கிற அளவுக்கு நம்ம மாற்றணும். அதுக்கு முயற்சி பண்ணுன்ற எண்ணத்துல இந்த இயக்கத்தை கொண்டு போயிட்டு இருக்கோம். நீங்க எல்லாமே உறுதுணையா இருந்தாதான் எங்களுக்கு நல்லா இருக்கும். ஐயாவுக்கு அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மற்றும் யூனிக் அகாடமி சார்பாக அவருக்கு மரியாதை செலுத்துகிறோம்.
தொடர்ந்து வாழ்த்துரை நல்குமாறு சேலம் மேனாள் காவல் கண்காணிப்பாளர் திரு மா மோகன் ஐயா அவர்களை வேண்டுகிறேன்.
அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மற்றும் யூனிக் அகாடமி அறக்கட்டளையின் ஃபவுண்டர் கோவிந்தராஜ், என்னுடைய இளையவர், என்னுடைய உறவினர் அவர்களே, என்னுடைய மூத்த சகோதரர் முனைவர் முருகேச பூபதி, தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் துணைவேந்தர் அவர்களே, என்னுடைய ஒரு உறவினர் மாநகர பொறியாளர் பழனிசாமி அவர்களே மற்றும் தொழிலதிபர் திரு வடிவேலு அவர்களே, கவிஞர் ஆறுமுகம் அவர்களே, ஓட்டக்ஸ் இளங்கோவன் அவர்களே, எங்களுடைய அறக்கட்டளையின் செயலர் பழனிசாமி அவர்களே மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து நண்பர்களே, சான்றோர்களே, மேடைக்கு முன் அமர்ந்திருக்கும் தமிழ் சான்றோர்களே, புலவர்களே, அறிஞர்களே, கல்வி மாணா கல்லூரி மாணவர்களே மற்றும் சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்தியாவில் சேலம் மாநகரம், சேலம் மாவட்டம் முதன்மை மாவட்டம் என்பது யாருக்கு தெரியும்? இந்தியாவிலேயே முதன்மை முதல் மாவட்டம் சேலம் மாவட்டம். அந்த சேலம் மாவட்டத்தில் அகில இந்திய தமிழ்ச் சங்கம் என்ற ஒரு சங்கத்தை உருவாக்கி தமிழை வள வளர்த்து கொண்டிருக்கிற என்னுடைய இளவல் கோவிந்த் கோவிந்தராஜ் அவர்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் வந்து தேய்ந்து கொண்டிருக்கிறது, உங்கள் அனைவருக்கும் தெரியும். சான்றோர்கள் சொன்னார்கள், டாடி என்ன டாடி? டாடினா கல்லு, நோ டாடி, அப்பா அம்மா. உலகத்திலேயே முதல் முதல்ல தோன்றிய மொழி தமிழ் மொழி. கல் தோன்றி மண் தோன்றா காலத்துக்கு முன்னாடி தோன்றிய தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழிக்கு நாம் வந்து பெரிய சக்தியை கொடுத்து வளர்க்க வேண்டும். அகிலம் முழ முழுக்க வளர்க்க வேண்டும். நம்ம தமிழ் மொழியில் உள்ள, அதாவது தமிழ் தமிழ் மொழியில் உள்ள சாரங்கள் தமிழ் புலவர்களுக்கு தெரியும். அது வேற எந்த மொழியிலுமே இல்லை. தமிழை வளர்க்க வேண்டும். நம்முடைய நம்ம நமக்கு என் முன் அமர்ந்திருக்கும் இந்த கல்லூரி மாணவர்கள் கவிதை மற்றும் பேச்சு போட்டி அனைத்திலும் மிக சிறப்பாக செயல்பட்டனர். ஒருத்தருக்கு ஒருத்தர் யாரும் சளைச்சவங்க இல்லை. ஒருத்தர் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ் வாங்குறாருன்னா அரை மார்க் ஒரு மார்க்கில் தான் போவார். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த tamilsangam மீண்டும் தமிழை வளர்ப்பதற்கு சகோதரர் பழனிசாமி அவர்களும் பெரிய அருந்தாற்று அரும் தொண்டாற்றி வருகிறார். அவர்கள் இருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். கோவிந்தராஜ் அவர்கள் நம்முடைய தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் அனைத்து நகரங்களிலும் இந்த தமிழ்ச்சங்கத்தின் கிளைகளை ஆரம்பித்து தமிழை வளர்க்க வேண்டும். அவர் நீடூடி வாழ வேண்டும். மேலும்
கொண்டு அவர் யூனிக் அகாடமி என்ற ஒரு சர்வீஸ் சென்டர் வைத்துக்கொண்டு நிறைய அதாவது நிறைய வேலைகள் Tamil Nadu Public Service Commission group two, group three, group four, group five, group one, அதே மாதிரி யூபிஎஸ்சி, பேங்கிங் ரெக்ரூட்மெண்ட் கமிஷன் ஆகிய போட்டித் தேர்வுகளை நடத்தி நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்கி உருவாக்கி கொண்டிருக்கிறார். அவர் மீண்டும் இந்த சேவைகளை செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் அவர் வந்து பெரிய கோடீஸ்வரன் கிடையாது, ஒரு சாதாரண விவசாய குடும்பத்திலிருந்து வந்து அவர் உழைப்பால் முன்னேறி நிறைய பல சமூக சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய சேவை தொடரட்டும் என்று நான் உங்கள் உங்கள் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் அவருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு நம்முடைய அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது. நம்முடைய சிறப்பு விருந்தினர்கள் திருக்கரங்களால்.